அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வமன் தபியோ பிஹ்சான் இலா யௌமித்தீன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம மனசுல இருக்கிற கவலைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்கரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே மனசுல அளவில்லாத ஆசைகளும் தேவைகளும் இருக்கும். சில நேரங்களில் அந்த தேவைக்காக நம்ம ஓடும்போது பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்ம மனசு கவலை அடையலாம். வேறு சில நேரங்களில் நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காம இருக்கிற நேரத்தில் ஏற்படுற மன உளைச்சலாக இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்து சோதிக்க தான் செய்வான். இந்த மாதிரி நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் தான் குரான் ஓதுறது. அல்லாஹ் உலகத்துல இறக்குன மிக சிறந்த நியமத்து தான் குரான். எப்ப நமக்கு கவலைகள் ஏற்பட்டாலும் உழு செஞ்சு கிப்லாவை முன்னோக்கி குரானை ஓதி பாருங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகள் நீங்கி உங்க மனசுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டியோட நீங்க உங்க வாழ்க்கையை எதிர்கொள்ளும் போது அந்த கவலைகள் எல்லாம் தூள் தூளா உடஞ்சு போயிரும். ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனதளவுல ரொம்பவே உடஞ்சு போயிருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஆறுதல் படுத்துற விதமா அல்லாஹ் ரெண்டு சூறாக்களை இறக்குனான். அதுல முதல் சூரா அலம் நஷ்ரஹ்னு துவங்குற அல் இன்ஷரஹ், அதுல இரண்டாவது சூரா வல்லுஹா வல்லைலின்னு துவங்குற சூரா அல்லுஹா. இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பெல்லாம் ரொம்பவே மன வருத்தத்துல இருக்காங்களோ அப்பெல்லாம் ஓதுவாங்க. அதனால நம்மள ஒரு துன்பம் தீண்டும் போது நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை குர்ஆன் ஓதுறது. இரண்டாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த திக்கரையும் நம்ம அதிகமாக ஓதணும். இந்த துவாவை ஓதும் நபர் சோதனைகளில் இருந்தும் வேதனைகளில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் விடுபடுவார். ஏனெனில் இதில் தொண்ணூத்தி ஒன்பது நோய்களை குணமாக்கும் ஆற்றல் இருக்கின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. எப்போல்லாம் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்து மனசு கஷ்டப்படுதோ அப்போல்லாம் இந்த திக்கரை ஓதுங்க. இந்த திக்கரை ஓதுனதுக்கான பலனா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கவலைகளையுமே நீக்கிடுவான். அல்லாஹ் நம் அனைவரின் அனைத்து ஹலாலான தேவைகளையும் ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் கடனில்லாத வாழ்க்கையையும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.